சரி, இதையா படிக்கணும்ல, இதை படிக்கிற. ஏன்னா இந்த குறை சொல்றவங்களாம் எப்படி அந்த கித்தாபே படிக்கலை. சில பேர் நினைக்கிறாங்க, அந்த கித்தாபை படிச்சு விட அதில் குறையை எடுத்து விட்டார், இந்த கித்தாபை படிச்சு விட்டு இந்த குறையை எடுத்து விட்டா நினைக்கிறாங்க. எல்லாம் ஏடிச்சாங்க காப்பி. சில பேர் சொல்றதை அதை எடுத்துக்கிட்டு இங்கே விவகாரம் தமிழ்நாட்டுக்கு விவகாரம் பண்றது எல்லாம் வடநாட்டில் எழுதப்பட்டது. அதே போல பாருங்க, துர்ருல் முஹ்தார் அதில் இப்படி இருக்குது, ரத்துல் முஹ்தார் அதில் இப்படி இருக்குதுங்கிறாங்கல்ல. என்ன உங்களை அந்த கித்தாபு ஃபுல்லாக படிச்சால கிடையாதுங்க. ஒழுங்கு இருக்கிற ஒழுங்கான கித்தாபை படிக்கல. என்ன இந்த வடநாட்டில் இருக்கக்கூடிய வஹாபிகள் சொன்ன அந்த பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு வச்சு குண்டி தட்டுறது, குதிரை ஓட்டுறது அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க கித்தாப் பார்க்க கிடையாது. அது போல Imam அப்துல் வஹாப் ஷாரா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய கித்தாப்ல இருக்குங்கிறது அரபு நாட்டில் உள்ளவன் அந்த இடைச்சர்களை வச்சுக்கிட்டு விவகாரம் பண்ண விமர்சனம் பண்ண அதை இவங்க எடுத்து வச்சு இங்கே பண்றாங்க. கித்தாப்பை படிக்கலையே. கித்தாப்பை படிச்சிருந்தா அவங்களே யோசிச்சிருப்பாங்க. நம்ம தான் ஆரம்பத்திலேயே அந்த கித்தாப்புக்காரர் சொல்லியிருக்கிறாரு, சரியத்துக்கு உடன்பட்ட விஷயம் மட்டும்தான் நாங்கள் சொல்றேன், இது சரியத்து முரணாவில் இருக்குது அப்படின்னா அதில் இருக்க வாய்ப்பே இல்லையே என்று யோசிச்சிருப்பாங்க. இவங்க எங்க அதெல்லாம் செய்கிறாங்க? எல்லாத்தையும் படிக்கிறது இல்லையே, சொல்லிக் கொடுத்தா மட்டும் ஒப்பிக்கிற வேலை தானே. அப்போ தெளிவாக தெரிஞ்சு போது இடைச்சர்கள். ஏன்னா அவங்க கொடுத்த வாக்குறுதி. ரெண்டாவது பாயிண்ட், இது இடைச்சர்கள் தான்ங்கிறதுக்கு இன்னொன்று என்ன தெரியுமா? இது வந்து நம்மளும் யோசித்தோம், என்ன Imam அவர்கள் சொல்றாங்க நான் சரியத்துக்கு முரணாக எழுத மாட்டேன், அந்த நிகழ்ச்சியை பார்த்தா சரியத்துக்கு முரணா இருக்குது, இப்போ ஒண்ணுக்கு ஒன்று முரணாவில் இருக்குது, எப்படி? அப்போ உண்மையிலேயே அந்த கிதாபில் தான் இது இருக்குதா, அது இடைச்சர்களாக செய்யப்பட்டதா? நம்மளும் சும்மா எடுத்தோன்னு சொல்லக்கூடாது இடைச்சர்கள் தாண்டி, அது ஆதாரம் வேணும்ல. நாங்கள் ஒன்று இது சம்பந்தமான கித்தாபுகளை தேடணும். ஈஜிப்தில் இதே தபகாத்து குபராங்கிற நூல் எங்களுக்கு கிடைச்சிச்சு. அந்த நூல் இன்னைக்கு எங்கள் கைவசம் இருக்குது. அதில் இந்த நிகழ்ச்சியே இல்லைங்க. போதுமா? சும்மா சொல்லலை இடைச்சர்கள். அப்ப இது வந்து வேணும் என்று சுன்னத் ஜமாத்தினர் மீது களங்கத்தை உண்டு பண்ணுவதற்காக wahabi விசுமிகள் செய்த வேலை அந்த காலத்துல. அப்படி செஞ்சனாலதான் இன்னைக்கு wahabi தூக்கி நிற்கிறாங்க. ஆனா இன்னைக்கு ஒரிஜினல் நுஸ்கா இருக்குது, பிரதி இருக்குது, ஈஜிப்தில் அச்சடிக்கப்பட்ட இதே கிதாப் இருக்குது. இந்த நிகழ்ச்சி அந்த கிதாபுல கிடையாது. இடைச்சருங்கிறதுக்கு எவ்வளவு பெரிய ஆதாரம் பார்த்தீங்களா? அப்ப நம்ம தான் என்ன செஞ்சோம், இப்படியெல்லாம் தேடி பார்த்தோம், என்ன இப்படி இருக்கு இப்படி இருக்கு. அப்ப அவங்களும் என்ன செஞ்சிருக்கானே, முன்னரே படிக்கலையே, படிச்சிருந்தா அவங்களும் யோசிச்சிருப்பாங்க, சரீரத்து முரணா இருக்கான்னு சொன்னாங்களே, சரீரத்து முரணாவில் இருக்குது யோசிச்சிருப்பாங்க. அதை முன்னரே படிக்கலையே, அவன் சொல்லிக் கொடுத்த வச்சு ஒப்பிக்கிற வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க படிக்கிறாங்க இவங்க? படிக்க எங்க நேரம் இருக்குது? குறை சொல்றதுக்கே நேரம் சரியா போச்சே, அடுத்தால கிண்டல் பண்றதுக்கும் ஏதாவது குறை சொல்றதுக்கும் சில நேரம் சரியா போச்சு. சரி, அடுத்து இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இதுல இந்த இது இடைச்சருங்கிறதுக்கு அந்த நிகழ்வுக்கு பெண் பார்க்க போனா நிகழ்வு இருக்கு பாருங்க, அந்த நிகழ்வுக்கு முந்தின வாசகங்கள் அந்த இறைநேசரை புகழ்ந்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு அடுத்து வர்ற வாசகங்கள் அந்த இறைநேசரை புகழ்ந்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இடையில மட்டும் அந்த இறைநேசரை குறை சொல்ற மாதிரி நிகழ்ச்சி எப்படி வந்துச்சாங்க?
இடையில எப்படி வந்துச்சு? முன்னாலும் போந்திருக்கிறது, ரெண்டாலும் போந்திருக்கு, இடையில மட்டும் எப்படி வந்துச்சு? குறை பேசுற நிகழ்ச்சி திட்டமிட்ட இடைச்செருகல் செய்திருக்கிறார்கள். அடுத்து இன்னொரு ஆதாரம் என்ன? அல்லாஹ்வா பார்த்து செஞ்ச ஆதாரங்கள். இந்த இடைச்செருகல் செய்யப்பட்ட நிகழ்ச்சி இருக்குதுல்ல, இந்த பெண்பாக்க போன இடத்துல நடந்த ஒரு ஆபாசமான விஷயம், அதுல இலக்கண பிழை இருக்கிறது. இப்ப இலக்கண பிழை இல்லாம இடைச்செருகல் பண்ணலாமா? கூடாதுதான். இடைச்சல் எப்படி பண்ணக்கூடாது? ஆனா அல்லாஹ் தாலா இது இடைச்சல் செய்யப்பட்டது அப்படின்னு காட்டுறதுக்கு இலக்கண பிழையை வைத்து விட்டான். அதை நிரூபிக்க முடியும். இன்னைக்கு அந்த வாசகத்தை காமிச்சு சுன்னத் ஜமாத் உலமாக்கள்லாம் வாசிக்க தயாராங்கிறாங்கல்ல, அவர்களுக்கு முன்னாலே உட்கார்ந்து நேருக்கு நேரா உட்கார்ந்து இலக்கண பிழை அதுல இருக்கிறது என்று நிரூபிக்க நாங்கள் தயாரா இருக்கிறோம். அது இலக்கண பிழை இல்லை நிரூபிக்க அவங்க தயாரா அல்ல. எப்படி காமிச்சிட்டான் பாருங்க. சரி, அதே போல இன்னொரு நியமத்தை அவங்க செஞ்சுட்டான். இந்த இடைச்செருகல் பண்ணார் பாருங்க, நல்ல வேளை அந்த கித்தாவோட ஆரம்பத்தை பார்க்கல, சரியத்துக்கு உடன்பட்ட விஷயம்தான் இருக்கும் அப்படி பார்க்கல. அப்படி பார்த்து தான் வச்சுக்கிறோங்க, இதை சேர்த்திருப்பார், அந்த வாசகத்தை தூக்கியிருப்பாருங்க அந்த ஆளு. நல்ல வேளை அவர் பார்க்கல, பார்த்தா ஆனா அல்லாஹ் தாலா பாதுகாக்கிறான். மேகம் சூரியனை மறைக்கிற மாதிரி தெரியும், நிரந்தரமா மறைக்க முடியாது. அதனாலதான் அல்லாஹ் தாலா அவருடைய மூளையெல்லாம் மழுங்கடிச்சு வச்சுட்டான். அந்த வாசம் தெளிவா, அந்த ஒரு வாசமே போதும். இந்த ஆபாச சம்பந்தப்பட்ட நிகழ்வுக்கும் இந்த இறை நேசருக்கும் சம்பந்தம் இல்லை. இளைஞர்கள் அது தப்பு நாங்கள் சொல்றோம். உங்களை போன்ற அந்த wahabi விஷயங்கள் அந்த காலத்தில் இளைஞர்கள் பண்ணதான் அது ஒரு வழியுள்ள, அதை செய்ய மாட்டாங்க, அது இல்லை அந்த வாசகத்தில் அந்த கித்தாபிலே அது இல்லாத ஒண்ணு. அதை நாங்கள் கித்தாபை வச்சுக்கிட்டு தான் பேசுறோம், சும்மாவும் பேசலை. அது இல்லாத நுஸ்கா நம்மிடம் இருக்கிறது. அடுத்து என்னண்டா, இவ வாசிக்கிறாங்களாம் அவருடைய பேச்சில், நான் அந்த நிகழ்ச்சியை வாசிக்கிறேன், ஆனால் அர்த்தம் சொல்ல மாட்டேன், அர்த்தம் சொன்னால் ரொம்ப ஆபாசமாக இருக்கும், வாசிக்கிறேன். இந்த வாசிக்கிறாங்க, அரபி இலக்கண பரான்னு தப்பு தப்பாக வாசிக்கிறாங்க. போதுமா? சரி, அரபி இலக்கணம் தப்பே வராதாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட பிழைகள். சரி, ஒரு தடவை வாசிப்படு, இன்னொரு தடவை வாசிக்கிறேன் அப்படின்றவனே சரி இப்போது நல்லா வாசிப்பாங்களான்னு கவனிச்சு பார்த்தா மறுபடியும் ஒன்றுக்கு மேற்பட்ட பிழைகள் தான். ஏன்னா ரெண்டு தடவை வாசிச்சும் கூட பிழை பிழை தான், அப்படிதான் இருக்குது. இப்போ இலக்கண பிழை வர்றது தானங்க, வர்றது தான், அவனும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் கேட்பது, Quran ஐயும் ஹதீஸையும் ஆய்வு செய்து மக்களுக்கு சொல்கிறோம் என்று சொல்லக்கூடியவர் இலக்கண சட்டம் தெரியாமல் இருக்கலாமா? ஏன்னா Quran அரபு மொழியில் இறங்குனுச்சு, ஹதீஸ் அரபி மொழியில் இறங்குனுச்சு. அதை புரிவதா இருந்தா அரபி இலக்கணம் தெரிஞ்சிருக்கணும். அப்ப அரபி இலக்கணம் தெரியாம Quran ஐ புரிவேன், ஹதீஸை புரிவேன், விளக்கம் சொல்லணும்னு சொன்னா, இப்ப நான் என்ன கேட்கிறேன், இமாம்களை பற்றி குறை பேச முனையும் பொழுது, இறை நேசரை பற்றி குறை பேச முனையும் போது அந்த அரபி இலக்கணத்தை சரி செஞ்சுக்கிட்டுல செய்யணும். குறை மட்டும் பேச தெரியுதுல, ஏன் அரபி இலக்கணம்? அதான் நாங்க சொல்றோம். அப்ப உங்களுக்கு ஆய்வு செய்து சட்டம் சொல்ற தகுதியே கிடையாது. ஏன் அரபி இலக்கணம் உங்களுக்கு தெரியவில்லை? இதையும் நேருக்கு நேராக இருந்து நாங்கள் நிரூபிப்போம். நீங்க வாசிச்சதுல தப்பு, ஒன்றுக்கு மேற்பட்ட பல தப்புகள் இருக்கிறது, நாங்க நிரூபிப்போம். வேண்டுமானால் நான் வாசித்தது கரெக்ட் தான் என்று நீங்க நிரூபிங்களா பார்க்கலாம்.